யோவான் ஸ்நானகனை குறித்து நாம் போன தடவை பார்த்தது போல, யோவான் ஸ்நானகன் சத்தியத்தை அநேகருக்கு சொல்லி மனம் திரும்ப செய்து கொண்டிருந்தான். ஆண்டவர் அவன் மூலியமாக பெரிய கிரியைகளை செய்து கொண்டிருந்தார். இவன் முன்னாக போய் கொண்டிருக்க வேண்டும், பின்னாக அந்த மீட்பர் வருகிறார். அந்த மீட்பருக்கு இவன் வழியை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தான். ஜனங்களுக்கு முன்பாக தன்னை பெருமை அடைய செய்யலாம். அவன் சுயநலமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான். ஜனங்கள் எல்லாரும் யோவானை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். அவனுடைய செய்திகள் மிகுந்த பலமுள்ளதாக இருந்தது. வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம், வெளி பக்கத்து ஊரில் உள்ள எத்தனையோ கிராமங்கள், பக்கத்தில் ஊர்கள் எல்லாமே இந்த வனாந்தரத்தில் உள்ள சத்தத்தை தேடி வந்தார்கள். பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அசைக்கப்பட்டார்கள். அவன் இடது பக்கமும் சாயல, வலது பக்கமும் சாயல, அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக செய்து கொண்டிருந்தான். தேவன் அவன் மூலியமாக பெரிய கிரியைகளை செய்து கொண்டிருந்தார். ஒரு பெரிய கூட்டம் இவனுடைய செய்திகளை கேட்க மகிழ்ச்சியோடு கேட்க ஆவலாக இருந்தார்கள்.
இந்த கூட்டங்கள் வரப்போகிற மீட்பருக்கு ஆயத்தமான கூட்டங்கள். இந்த கூட்டங்கள் அப்படியே அந்த மீட்பரை நோக்கி சென்றது. யோவானை விட பெரியவர் திரும்ப பிறகு வரும் பொழுது யோவானை விட இன்னும் பெரிய ஆச்சரியப்பட்டார். ஏனென்றால் மீட்பர் பெரிய அதிசயங்களோடு, பெரிய கிரியைகளோடு, பெரிய போதனைகளை கொடுத்தார். அது ஒரு மகா பெரிய வெளிச்சம், பிரம்மாண்டமான ஒரு வெளிச்சம் அந்த ஜனங்கள் கண்டார். யோவான் ஸ்நானகன் அதிகமாக இவனை கண்டு பார்க்க ஆச்சரியப்படும் பொழுது இவங்க என்ன நினச்சிட்டாங்க, இவன் தான் மேசியாவோ, மேசியா மேசியா வரப்போகிறான் என்று சொல்லி கொண்டிருந்தோமே, ஒரு பெரிய அசைவு உண்டாகிறது, எங்கே பார்த்தாலும் ஆட்கள் இவனுடைய சத்தியத்தை கேட்க வருகிறது, ஒரு சமயம் இவன் தான் மேசியாவோ அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்க ஆரம்பித்தார்கள். இவனையே பார்த்து கொண்டிருந்த ஜனங்கள், அதிக ஜனங்கள் யோவானை காண வேண்டும் என்று அதிகமான ஜனங்கள் வந்து கொண்டிருந்த பொழுது யோவான் அவர்களை பார்த்து என்ன சொல்றாரு பாருங்க. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் சொல்லிட்டு யோவான் ஸ்நானகன் தன்னை தாழ்த்துகிறார். அதிகமான கூட்டங்கள் அவரை தேடி வரும்பொழுது இந்த வார்த்தைகள் அந்த ஜனங்களை பார்த்து சொல்லிவிட்டார். இந்த ஜனங்களுடைய கவனமெல்லாம் மீட்பரின் பக்கம் போக வேண்டும் என்று இங்கு இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். அதனால தான் சொல்றாரு, எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். இதை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் அவர் அங்கு ஞானஸ்நானம் எடுக்க வருகிறார். வாக்குத்தத்தம் சொல்லப்பட்ட இரட்சகரை பற்றி அவன் கூறுகிறான். எப்படி கூறுகிறான்னா, யோவான் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல, மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு அங்கு யோவானிடத்துல சத்தியத்தை கேட்க வந்தவர்களும் ஞானஸ்நானம் எடுக்க வருகிறவர்களுக்கு முன்பாக இவன் கொடுத்த ஒரு பெரிய சாட்சி இதோ அப்படின்னு காட்டிட்டான் இயேசுவை நோக்கி. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவர் தான். அப்படின்னா யார் இவர்? உலக மீட்பர், உலக ரட்சகர், மேசியா அப்படி என்று அறிமுகப்படுத்துகிறான் இயேசுவை. இயேசு கலிலேயா நாசரத்தூர் என்ற ஊரில் இருந்தார். யோவான் ஸ்நானகனும் யூதேயாவில் இருக்கிற வனாந்தரத்தில் இருந்தான். இருவரும் உறவினர்கள் தான். ஆனால் யோவானுக்கும் இயேசுவுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. அவங்க ஒரே இடத்துல வளரல. முதல் முறையாக இந்த ஞானஸ்நானத்தில் தான் இருவரும் சந்திக்கிறார்கள்.
இயேசு ஞானஸ்நானம் எடுக்கும் வரையில் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்தார்கள் இருவரும். அவன் வனாந்திரத்திலே, இங்கு இவர் நாசரேத்திலே இருந்தார். இப்படி இயேசுவின் பிறப்பை குறித்து யோவானுக்கு முன்பாகவே தெரியும். 12 வயதில் அவர் ரபிகளிடத்தில் எவ்வளவு ஞானமாய் பேசினதை குறித்து இவன் கேள்விப்பட்டிருக்கிறான். அவரிடத்துல பாவங்கள் இல்லை என்று இவனுக்கு தெரியும். அவர் பாவம் செய்யாதவர் என்பதும் இவன் அறிந்திருக்கிறான். அவருடைய மேன்மையான வார்த்தைகள், ஞானத்தை எல்லாம் குறித்து இவன் அறிந்திருக்கிறான். யோவான் ஸ்நானகன் இயேசுதான் மேசியா என்று விசுவாசித்தான். ஆனால் எந்த விதமான அத்தாட்சியும் இல்லையே, எந்த விதமான ஒரு அடையாளங்களும் இல்லையே, அற்புதங்கள் இல்லையே, ஒரு பெரிய சம்பவங்கள் இல்லையே, மேசியா வருவதற்கான காரியம் ஒன்றுமே இல்லையே, எப்படி இவரை நம்புவதுன்னு சொல்லிட்டு ஒரு சிறிய சந்தேகமும் இருந்தது அவனுக்கு. இயேசு 30 வருடமாக ஏதாச்சும் ஒரு அடையாளத்தை காண்பிச்சார? சிறு குழந்தையிலிருந்து 30 வயசு வரைக்கும் ஏதாகினும் மேசியா என்ற ஒரு அடையாளம் அவர் காட்டினாரா? ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் சொல்லப்பட்டுருச்சு. அவர் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படி தான் அந்த நாசரேத்தில் தான் இருந்தார். அவர் தகப்பனோடு சேர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தார், தச்சன் வேலையை. இதுதான் அவர் செய்து கொண்டிருந்த காரியம். பிதாவோடு உறவாடி கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய வேலை வரவில்லை. இருந்தாலும் நேரம் வரும் வரை இந்த யோவான் ஸ்நானகன் காத்து கொண்டிருந்தான். ஞானஸ்நானம் எடுப்பவர்களோடு இந்த மேசியாவும் ஞானஸ்நானம் எடுப்பார் என்று யோவானுக்கு சொல்லப்பட்டிருந்துச்சான். அங்க கூட்டமாக ஞானஸ்நானம் எடுக்க வராங்க பாருங்க, அந்த யோவான் ஸ்நானகன் இடத்துல. அந்த கூட்டத்தில் இவரும் அவர்களோடு சேர்ந்து ஞானஸ்நானம் எடுப்பார் அப்படி என்ற ஒரு அடையாளம் அவனுக்கு காட்டப்பட்டிருந்தது. அவர் இவனது கையாலே ஞானஸ்நானம் எடுப்பார் என்றும் அவனுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அப்பதான் இவரே தேவ ஆட்டுக்குட்டி என்ற அடையாளம் காட்டப்படும் என்று அந்த அவனுக்கு முன்பாகவே சொல்லப்பட்டிருந்தது. இயேசு பாவம் இல்லாமல் வாழ்ந்தாருங்க. அவரிடத்துல ஒரு குறையும் அல்ல. சேலஞ்ச் பண்றாரு பாருங்க அந்த ஏரோது இடத்துல, என்னிடத்துல ஒரு பாவம் இருந்தால் நீ எனக்கு காட்டு அப்படின்ற போது ஒருத்தவனும் வாயை திறக்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார் அவர். இதுவும் யோவானுக்கு தெரியும், யோவான் ஸ்நானகனுக்கு இதுவும் தெரியும். அவர் பாவம் இல்லாமல் வாழ்கிறவர், இவரே பாவிகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பவர் என்று அவனுக்கு தெரியும், தெரிவிக்கப்பட்டிருந்தது. என்னை போல வாழுங்கள் என்று ஆண்டவர் சொல்ல முடியும். ஏன்னா அவர் அந்த மாதிரி வாழ்ந்தார்.
சாத்தானின் நயவஞ்சகமான பெரிய ஏவுதல்கள்லாம் வரும்போது அதை கடந்து சென்றார், முறியடித்து சென்றார், வெற்றி அடைந்தார். அதனால் அவர் இன்றைக்கு அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று அவர் காட்டுகிறார். முதல் முதலாக இயேசு யோவான் இடத்துல ஞானஸ்நானம் பெற வருகிறார். அவரை பார்த்த உடனே எந்த மனிதனை விட ஒரு உயர்ந்த தன்மை அவரிடத்துல இருப்பதை கண்டு உணர்றான் யோவான். ஆச்சரியப்படுறான். முதல் முதலாக பார்க்குறான். 30 வயது இயேசுவுக்கு. அவர் வந்து அங்கே நிற்கிறார். யோர்தான் கரையில் வந்து நிற்கிறார். எந்த மனிதருக்கும் இல்லாத ஒரு தன்மையை அவரிடத்துல இருப்பதை இவன் பார்க்குறான். அப்போ இவனுக்குள் இவர் மேசியாதானா அப்படின்னு ஒரு சிறு சந்தேகம் இருந்தாலும் தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட மேசியா இவர் தான் என்று ஒரு நம்பிக்கை, ஒரு சிறு நம்பிக்கை அவன் உள்ளத்திலே இருந்து கொண்டே இருந்தது. இயேசுவை பார்க்கும்போது ஒரு தெய்வீக பயம் அவனுக்குள்ளே இருந்துச்சு. ஒரு தெய்வீக பயம் அந்த யோவான் ஸ்நானத்துக்கு இருந்தது. அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்காம இந்த பயம், அவர் வந்து நிற்கும் போது ஒரு வேறு ஒரு தன்மை, இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு கலக்கம் ஏற்பட்டுச்சு. உடனே அவன் என்ன சொல்கிறான், பின்வாங்கி நின்றுட்டான். ஞானஸ்நானம் கொடுக்காம அப்படி பின்வாங்கி நின்று யோவான் மனதில் ஒன்று ஓடுது. என்னென்னா, பாவம் செய்யாதவர் ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கணும்? ஏன் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும்? அவர் பாவமே செய்யலை, எதுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும்? இவன் டக்குன்னு பின்வாங்கி, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாக இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா அப்படின்னு மத்தேயு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இவன் கேட்பதை அங்கே எழுதப்பட்டுள்ளது. நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாக இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமான்னு கேட்கறான். அப்பேற்பட்ட ஒரு இடத்துல இயேசுவை வைக்கிறான். அதுக்கு இயேசு வந்து ஒரு அதிகாரமான ஒரு உறுதியான குரலோடு பதிலோடு என்ன சொல்கிறாருன்னா, மத்தேயு 3:15 இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. இப்போ இடங்கொடு, இப்படி தான் நம்ம நீதியை நிறைவேற்ற வேண்டும் அப்படி சொல்லிட்டு யோவான் இடத்துல அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறார். உடனே இருவரும் அந்த யோர்தான் நதியில் இறங்கினாங்க. இவர் பாவம் செய்யலை, பாவங்களை அறிக்கையிடவும் இல்லை. நம்ம தான் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் எடுக்கிறோம். இவர் டைரக்டாக தண்ணியில் இறங்குறாரு. உலக மக்கள் பாவங்களை சுமந்து கொண்டு அவர்களுக்காக இவர் தண்ணீருக்குள் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறார். எல்லாருடைய பாவங்களும் அவர் மீது சுமருகிறது. ரட்சிப்பின் திட்டம் துவங்குகிறது அந்த யோர்தான் கரையில். உடனே என்ன செய்றாரு, அந்த பாவங்கள் இவர் மீது சுமரும் பொழுது இவர் ஞானஸ்நானம் எடுக்க உள்ளே தண்ணீருக்குள்ளே செல்கிறார். இதைத்தான் யோவான் சொல்றான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு யோவான் இவரை குறித்து சாட்சி சொல்றான்.
ஞானஸ்நானத்திலிருந்து ஒரு அடையாளம் காணப்படுகிறது. இந்த தேவாட்டுக்குட்டி உலக மக்களுக்காக தன்னை பலியாக்கி மீட்பை கொண்டு வருவார். ஞானஸ்நானத்திலிருந்து அது ஸ்டார்ட் ஆகும். அவர் யார் என்பதை, அவர் வழி என்ன, அவரை பின்பற்ற வேண்டும், அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு ரட்சிக்கப்பட வேண்டும். இது ஸ்டார்ட் ஆகுது. அந்த 30 வயதிலிருந்து துவங்குகிறது. அந்த தண்ணீருக்குள் சென்று வெளியே வந்த உடனே அவருடைய மீட்பின் திட்டம் துவங்குகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு தண்ணீரை விட்டு வெளியே வந்த கையோட நாமெல்லாம் என்ன செய்தோம் ஞானஸ்நானம் எடுத்தப்ப? இங்கு இயேசு என்ன செய்கிறார் என்பதை பாருங்கள். நாம் தண்ணீரிலே ஞானஸ்நானம் எடுத்து அதற்கு முன்பாக பாவ அறிக்கைகளை செய்கிறோம், கொள்கிறோம். அதுக்கப்புறம் ஞானஸ்நானம் எடுக்கிறோம். அந்த தண்ணீரை விட்டு வெளியே வரும்பொழுது நாம் என்ன செய்தோம்? எல்லாரும் நம்மளை பாராட்டினாங்க, ரொம்ப சந்தோஷம், பரலோகம் சந்தோஷப்படுது என்ற வார்த்தைகள்லாம் சொல்வார்கள். ஆனால் தண்ணீரிலிருந்து வெளியே வந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் இங்கே காட்டுறார். அவர் தண்ணீரை விட்டு வெளியே வந்தபோது யோர்தான் கரை ஓரத்திலேயே, வேறு இடத்துக்கு எங்கேயுமே போகல, ஞானஸ்நானம் எடுத்த அந்த ஆற்றின் கரை ஓரத்திலேயே முழங்கார் படியிட்டார் என்று சொல்லப்படுகிறது. எதற்காக முழங்கார் படியிட்டார்? அவர் எல்லாமே கடந்து போணுச்சு. குழந்தை பருவம் அவரை விட்டு கடந்து போணுச்சு. சிறு பிள்ளை பருவம் அவரை விட்டு கடந்து போணுச்சு. வாலிப வயதிலே வந்து விட்டார். 30 வயதிலே வந்து விட்டார். இப்பொழுது 30 வயது உள்ளவராக இருக்கிறார். பல போராட்டங்களை இனி அவர் சந்தித்தாக வேண்டும். ஞானஸ்நானம் எடுத்துவிட்டால் இனி பல போராட்டங்கள் சந்தித்தாக வேண்டும். பல சோதனைகளை கடந்தாக வேண்டும். பல கஷ்டங்களை கடந்தாக வேண்டும். பல பாடுகளை கடந்தாக வேண்டும். சாத்தான் நயவஞ்சகமான சூழ்ச்சிகள், தந்திரங்கள், ஏவுதல்கள், தாக்குதல்கள் எல்லாவற்றையும் தாக்கி நிறுத்தி கடந்தாக வேண்டும். கடைசியாக மரணத்தை கடந்தாக வேண்டும். இதெல்லாம் நமக்கும் இருக்கிறது. அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். எல்லாவற்றையும் நாமும் கடந்தாக வேண்டும். அந்த பாதையிலே இவர் அடியெடுத்து வைக்கிறார். இப்போ என்ன கேட்கிறார்? அந்த கரை ஓரத்திலே ஞானசம் எடுத்த கையோட இவைகளை கடப்பதற்கு முன்பாக பிதாவிடத்தில் கெஞ்சி கேட்கிறாரா? என்ன கேட்கிறாருன்னா, தனக்கு பலன் கொடும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று பிதாவே என்று கேட்கிறார். அந்த கரை ஓரத்திலே செய்யப்படும் மகிமையான ஒரு ஜெபம். ஞானஸ்நானம் எடுத்த கையோடு, ஞானஸ்நானம் பெற்றுவிட்டேன், எல்லாம் முடிந்தது அப்படி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுகிறோம். ஆனால் இங்கு இயேசு செய்தது, கரை ஏறின உடனே அங்கேயே எல்லாருக்கும் முன்பாக முழங்கார் படியிட்டு பிதாவை நோக்கி கேட்டது, ஆண்டவரே, இனி உம்முடைய உடன்படிக்கையில சேர்ந்து விட்டேன், ஞானஸ்நானம் எடுத்து விட்டேன். இனி பல போராட்டங்கள் இருக்கிறது, அதிலிருந்து எனக்கு வேண்டிய பலனை தாரும், எனக்கு வேண்டிய பாதுகாவலை தாரும் என்று கேட்கிறார். நாமும் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள். ஞானஸ்நானம் எடுத்து எவ்வளோ காலம் ஆகுச்சுன்னு நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தான் தெரியும். பரவாயில்ல. ஆனால் காலையிலே ஒவ்வொரு நேரம், ஆண்டவரே இன்றைய நாளிலே உம்முடைய பாதபடியிலே வைக்கிறேன், எனக்கு ஏதாகிலும் தொந்தரவுகள், கஷ்டங்கள், சோதனைகள் எது வந்தாலும் ஆண்டவரே அதை எதிர்கொள்ள எனக்கு பலனை தாரும், ஆண்டவரே எனக்கு பாதுகாவலை தாரும், எனக்கு உதவி செய்தாரும். ஒவ்வொரு நாளும் இதை நாம் கேட்க வேண்டும். அதுதான் நமக்கு பாதுகாப்பு. அந்த ஜபம் உடனே ஏறெடுக்கப்படும் பொழுது உடனே கேட்கப்படுகிறது. பரலோகத்திலிருந்து உடனே நமக்கு பதில் வருகிறது. தேவன் உடனே பதில் அளிக்கிறார். நமக்கு வேண்டிய ஆறுதலை உள்ளத்திலே வைக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் கிரியைகள் வேலை செய்து கொண்டிருக்கும். அவர் நம்மிடத்திலே கண்டித்து உணர்த்துவார். தவறான பாதைகளிலே போகும்போது என்ன செய்ய வேண்டும்? முழங்கார் படியிட்டு அவரிடத்திலே உதவி கேட்பது நமக்கு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. காலையிலே எழுந்தவுடன் இதை வைக்க வேண்டும். ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, அடிக்கடி எடுக்க முடியாது நம்ம. ஆனால் இந்த ஒரு ஜெபத்தை ஆண்டவர் ஏன் செய்தார் என்றால், அங்கு அடுத்தது சாத்தானுடைய தாக்குதல்கள் அதிகமாக வரப்போகிறது. அதே போல ஞானஸ்நானம் எடுத்த பிள்ளைகளுக்கு பலவிதமான பல விதத்தில் சாத்தான் தாக்குதல்களை எத்தனையோ விதத்தில் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறதற்கு, அதை மீறி கடந்து போவதற்கு, வெற்றி அடைவதற்கு, மரண தருவாயிலே கூட நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று நம் வாயாலே அதை சொல்லத்தக்கதான வாழ்க்கையை வாழ வேண்டும். அதை விடமாட்டான் சாத்தான். அதனால தான் ஒவ்வொரு நாளும் பிதாவிடத்திலே, இயேசுவின் கரத்திலே, பாதத்திலே இந்த ஜெபத்தை வைத்துவிட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே இந்த ஒரு சிறிய பாடத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. தேவன் தாமே நம்ம அனைவரோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.